நினைத்த காரியத்தை நடத்தி கொடுக்கும் ஜாதிக்காய். எங்கே வேணாலும் வச்சுக்கலாம். இல்லை கடைனா கடையில் கல்லால் வச்சுங்க, இல்லை உங்களுக்கு எங்கே சௌகரியமோ அங்கே வச்சுங்க. இந்த மூணுத்தையும் ஒன்று ஒன்று. அப்போது எங்கே போனாலும் எங்கே வந்தாலும் உங்களுக்கு நினைத்த காரியத்தை நடத்தி கொடுக்கும் அது. ஏன்னா நம்ம நிறைய விஷயம் நினைக்கிறோம், எதுவும் நடக்கிறது இல்லை. பல பேருக்கு இது ஒரு பெரிய பிரச்சனை. எல்லாருக்கும் ஈஸியாக நடக்கும், நமக்கு என்னவோ அது ஈஸியாக நடக்காது. அதனால் ஈஸியாக நடக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு எளிமையான நல்ல வீட்டிலேயே செய்யக்கூடிய ஒரு தாந்திரிக வழி இருக்குது. ஜாதிக்காய்க்கு நிறைய சக்திகள் உண்டு. ஜாதிக்காவுடைய மரத்தை சிவனாக நினைத்து வழிபாடு செய்யும் சில மாநிலங்கள், சில இடங்கள்லாம் இருக்குது. வணக்கம், வாழ்க நலம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நினைத்த காரியத்தை நடத்தி கொடுக்கும் ஜாதிக்காய். அது ஜாதிக்காய் இல்லை, சாதிக்கும் காய் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரி, என்ன பண்ணலாம்? ஏன்னா நம்ம நிறைய விஷயம் நினைக்கிறோம், எதுவும் நடக்கிறது இல்லை. பல பேருக்கு இது ஒரு பெரிய பிரச்சனை. எல்லாருக்கும் ஈஸியாக நடக்கும், நமக்கு என்னவோ அது ஈஸியாக நடக்காது. அதனால் ஈஸியாக நடக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு எளிமையான நல்ல வீட்டிலேயே செய்யக்கூடிய ஒரு தாந்திரிக வழி இருக்குது. அதுதான் பார்க்கலாம். என்ன பண்ணுங்க, ஒரு 3 ஜாதிக்காய் நல்லதாக நெத்தாக வாங்கிக்கிங்க. நாட்டு மருந்துகளில் கிடைக்கும். ஜாதிக்காயின்னு கேட்டால் உங்களுக்கு தெரியும். அந்த ஜாதிக்காயை ஒரு நல்லதாக பார்த்து வாங்கிக்கிங்க. வாங்கிக்கிட்டு என்ன பண்ணுங்கன்னா, செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இல்லை வேழக்கிழமை அன்னைக்கு, நான் சொல்கிறது செவ்வாய் வேழ, இந்த 2 நாளில் ஏதாவது இந்த ஜாதிக்காயை முதல்ல பன்னீரில் அலம்பிக்கிங்க. பன்னீரில் அலம்பி நல்லா தொடச்சிருங்க. தொடச்சிட்டு சுத்தமான பசு நெய் கிடைக்கணும். பசு நெய் கிடைக்கலன்னா நீங்கள் கடையிலேயே ஒரு பிராண்டு கொஞ்சம் நல்ல நெய்யாக கொஞ்சம் குவாலிட்டியான கம்பெனி எதுன்னு பார்த்து கொஞ்சம் விலை அதிகமாக எது இருக்குதோ இல்லை நல்ல குவாலிட்டியாக இருந்து வாங்கிக்கிங்க. வாங்கி இந்த ஜாதிக்காயில் கொஞ்சம் நெய்யை வந்து பூரா தடவி விட்டுடுங்க. இதில் இந்த மூணுத்துலேயுமே நெய் தடவி விடுங்க. முதல்ல பன்னீரில் அலம்பி எடுத்து தொடச்சிடணும். தொடச்சிட்டு இந்த நெய், இது வந்து இப்போ நம்ம சமையலுக்கு பயன்படுத்தின நெய்யை பயன்படுத்தக்கூடாது. புதுசாக வாங்கி இதுக்கு பயன்படுத்திட்டு மீதி நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்துங்க. ஆனால் நான் வீட்லேயே நல்லா பிராண்டாகவே வச்சுருக்கிறேன்னு சொல்லிட்டு நம்ம அது ஏற்கனவே கொஞ்சம் நம்ம குழம்புகளுக்கோ இல்லை எதுக்கோ பயன்படுத்தியிருப்போம். அந்த நெய் பயன்படுத்தாதீங்க. இது ஒன்று புதுசாக ஒரு சின்ன டப்பா கூட வாங்கிக்கலாம், ஒரு 50-100 ரூபாய்க்கு கூட வாங்கிக்கலாம். வாங்கிட்டு அதிலிருந்து நெய் எடுத்து இதுக்கு பயன்படுத்திங்க. இந்த ஜாதிக்காயில ஃபுல்லாக தடவிக்கிங்க. நல்லா நெய்யை கொஞ்சம் குளிராக தடவி வச்சுங்க. தடவிட்டு இந்த நெய்யை நீங்கள் மீதி இருக்கிற டப்பா நெய்யை நீங்கள் வீட்டுக்கு பயன்படுத்திக்கலாம்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லை பூஜைக்கு பயன்படுத்துகிறது நல்லது. இப்போ இதுக்கு பட் நம்ம வந்து நான் வெஜிடேரியனுக்கு இந்த நெய்யை பயன்படுத்திடக்கூடாது இல்லை, அப்போ அது தோஷமாக போயிடும். பூஜைக்கு நீங்கள் பூஜையில் சாமிக்கு இதில் எண்ணெய் கிண்ணெய் ஊற்றுறதுக்கு இல்லை நெய் விளக்கு போடுறதுக்கு பயன்பாட்டில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ இந்த ஜாதிக்காய் இதை ரெடி பண்ணிங்க. இந்த ஜாதிக்காய் என்ன பண்ணுங்க, ராகு காலம் யமகண்டம் இல்லாத நேரமாக பார்க்கணும். இப்போ நான் சொன்ன கிழமைக்கு ராகு காலம் இருக்கக்கூடாது, யமகண்டம் இருக்கக்கூடாது. ரெண்டும் இல்லாத நல்ல நேரம் சுப வேலையாக பாருங்கள். சுப வேலை இல்லைன்னா நார்மல் டைம், ராகுகாலம் யமகண்டம் இல்லைன்னா போதும். பண்ணிவிட்டு என்ன பண்ணுங்கள், நீங்கள் கிழக்கு பார்த்து உட்காந்துக்குங்க. கிழக்கு திசை ஈஸ்ட்டு பார்த்து நீங்கள் உட்காந்துக்கிட்டு எதிரில் என்ன பண்ணுங்க, ஒரு தட்டில் இல்லை ஒரு கிண்ணத்தில் ஒரு கற்பூரத்தை ஏற்றிக்குங்க. ஏற்றிட்டு இந்த ஜாதிக்காயை கையில் ஒன்று எடுத்து கையில் வச்சுக்கிட்டு என்ன பண்ணுங்க, அந்த கற்பூரம் எரிஞ்சு அந்த புகை வரும் பாருங்க, அந்த கறி அப்படி மேலே வர்ற இடத்தாண்ட அந்த இடத்துல இதை காட்டுங்க. காட்டிங்கன்னா இதில் கறி பிடிக்கும். இப்போது உங்களுக்கு கை ரொம்ப சுடாது, கறி மட்டும் அப்படி பிடிக்கும். இப்படி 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 காட்டினே வந்தீங்கன்னா பிடிக்கும். சர்வ காரியமும் நமக்கு நடக்கணும், அதாவது நினைத்த காரியங்கள்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அக்னியில் இப்போ அதை ஒரு கறி அக்னியில் இப்படி காட்டினீங்கன்னா அந்த கறி வந்து இதில் ஒட்டிக்கும். எப்படின்னா இந்த ஜாதிக்கால அந்த கறி ஒட்டிக்கும். அப்படியே இப்போ பரவாயில்ல, ஏன்னா நீங்கள் நெய் தடவிறதுனால இது அப்படியே அதோட சேர்ந்து இப்படி ஒட்டி ஒரு மாதிரி செட் பண்ணிக்கும் அதுவே. அந்த மாதிரி எடுத்து வச்சுங்க. மூணுத்தையும் இந்த மாதிரி திரும்ப திரும்ப சொல்லிக்குங்க. சொல்லி சொல்லி தயார் பண்ணி மூணுத்தையும் தனித்தனியாக ஒரு துணியில் போட்டு சுற்றி கட்டிடுங்க. இப்போ இதுக்கு துணி வேணும்னா என்ன பண்ணுங்க, நமக்கு நாட்டு மருந்து கடையிலேயே இந்த ஹோமப்பட்டுன்னு ஒரு பட்டு கேளுங்க. அது ஒரு 50-100 ரூபாய்க்குள்ளே வரும். அது சின்ன சின்னதாக அந்த கலர், சிகப்பு கலரு மஞ்சள் கலர்லலாம் இருக்கும். அது பட்டு துணி மாதிரியே இருக்கும். அதை வாங்கிட்டு வந்து சின்னதாக கட் பண்ணி இந்த ஜாதிக்காய் அந்த கறியோட அந்த நெய்யோட கறியோட சேர்ந்துருக்கும். அப்படியே வச்சு ஒரு நூலை அந்த துணியை சுற்றி ஒரு நூலை போட்டு கட்டி ஒரு சின்ன மூட்டை மாதிரி தயார் பண்ணிங்க. இவ்வளோதான். மூணை ரெடி பண்ணிங்க. மூணுத்தையும் இப்போ சாமி கிட்ட சந்தனமும் பொட்டும் வச்சு நல்லா வேண்டிங்க. உங்களுக்கு எந்த சாமியை பிடிக்குமோ வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறம் இதை ஒன்று எடுத்து நீங்கள் பையில் வச்சுக்கிங்க. பேக்கில், பர்ஸில், பையில் எங்கே வேணாலும் வச்சுக்கலாம். இல்லை கடைனா கடையில் கல்லால் வச்சுங்க, இல்லை உங்களுக்கு எங்கே சௌகரியமோ அங்கே வச்சுங்க இந்த மூணுத்தையும் ஒன்று ஒன்று. அப்போது எங்கே போனாலும் எங்கே வந்தாலும் உங்களுக்கு நினைத்த காரியத்தை நடத்தி கொடுக்கும். அது நினைத்த காரியத்தை நமக்கு சாதனை பண்ணி கொடுக்கறதுக்கு இது வந்து, ஏன்னா இது ஜாதிக்காய்க்கு நிறைய சக்திகள் உண்டு. ஜாதிக்காவுடைய மரத்தை சிவனாக நினைத்து வழிபாடு செய்யும் சில மாநிலங்கள் சில இடங்கள்லாம் இருக்குது. சில சமூகத்தினர் வந்து அந்த மரத்தையே சிவபெருமான நினச்சி கும்பிட்றவங்களாம் இருக்காங்க. அது அந்த மாதிரி விசேஷமான காய். அது சீக்கிரம் கெட்டும் போகாது, ரொம்ப நாள் இருக்கும் அந்த காய் சின்னம்னா. அதனால தான் சொல்கிறது, ஜாதிக்காய் என்பது சாதிக்கும் காய். சாதிக்கும்னா அது நினச்சதை சாதிக்கும் அப்படிங்கிறத சாதிக்கும் காயின்னு சொல்கிறது நம்ம இதில். அதனால் நீங்கள் இதை மாதிரி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு இது ஒரு பலனை கொடுக்கும், நீங்கள் நினச்ச காரியத்தை நடத்தி கொடுக்கும். நான் சொன்ன மாதிரி செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.